ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல ஒரு அருமையான ஆன்மீக பதிவு. ஸோ எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். என்னடா இது இவ்வளோ நாள் கழிச்சு ஹாப்பி நியூ இயர் சொல்றேன் அப்படின்னு பாக்குறீங்களா? ஏன்னா நம்ம சேனல்ல வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பிறந்த பிறகு இதுதான் ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ நான் கம்யூனிட்டி டேப்ல மெசேஜஸ்லாம் வந்து போட்டிருந்தேன். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படிங்கிறதுனால ஸோ ஒரு நல்ல ஒரு பிகினிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விஷ் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ வேற ஒன்றும் இல்லை, எல்லாருமே வந்து பொங்கல் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம். ஸோ நான் நல்ல ஒரு லாங் பிரேக் எடுத்துட்டேன். ஏன்னா ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் டே செலிப்ரேஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன், ஸோ அதுக்கு போகிறது வர்றது, ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஹெட்டிக்காக இருந்ததுனால ஸோ வீடியோஸ் ஷேர் பண்ண முடியல. இனிமே வரக்கூடிய வாரங்களில் தொடர்ந்து பதிவுகள்லாம் வரும். எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட் தருவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியும் வந்து வெற்றிகரமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைய பதிவுக்குள்ளே நம்ம போகலாம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா தினம் ஒரு ஸ்லோகம்னு ஒரு பகுதி இருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட அதில் நூறு ஸ்லோகங்கள் பக்கமாக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தொடர்ந்து இனிமே வரக்கூடிய பதிவுகளில் வந்து நம்ம அதில் நிறைய ஸ்லோகம்ஸும் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே அந்த டேயே நம்ம வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாகவும் நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறதுக்கு சில ஸ்லோகாஸ்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே நம்ம வந்து கார்த்தால எழுந்திருந்த உடனே கரதர்ஷனம் அப்படின்னு வந்து பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த ஸ்லோகாஸ் ரெண்டுமே நம்ம சேனல்ல இருக்கு. அதாவது கைகள் இரண்டையும் வந்து ஒன்றாக இணைத்து நம்மளுடைய கரங்களை வந்து பார்த்து கராகரே வசதே லக்ஷ்மி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்த பிரபாதே கரதர்ஷனம் அப்படின்னு வந்து சொல்றதுண்டு. அதாவது கராகரே வசதே லக்ஷ்மி அப்படின்னா நம்மளுடைய விரல் நுனிகள்ல மகாலட்சுமி வந்து இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களை வந்து நம்ம வந்து வணங்குறோம். மகாலட்சுமி அப்படின்னாலே நமக்கு வந்து ப்ராஸ்பெரிட்டி. அண்ட் கர மத்தியே சரஸ்வதி, சரஸ்வதினாலே நமக்கு வந்து நாலெட்ஜை வந்து கொடுக்குறவங்க இல்லையா? So and at the root ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வந்து இருக்கிறார். ஸோ அதனால காலையில் எழுந்த உடனே கரதர்ஷனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது முடிச்ச பிறகு நம்ம வந்து அடுத்ததாக நம்ம வந்து பெட்ல இருந்து இறங்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், காலை வந்து கீழே வந்து தரையில வந்து வைப்போம் இல்லையா? ஸோ அது வந்து பூமாதேவி, பூமாதேவி மேல நம்ம வந்து காலை வைக்கிறோம். ஸோ அப்ப வந்து சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணுபத்னி நமஸ்துப்பியம் பாதஸ்பர்ஷம் சமஸ்வமே அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கடலை வந்து ஆடையாக கொண்ட பூமாதேவியே, ஸோ நான் வந்து என்னுடைய பாதங்களை உன்மேல வைக்கிறதுக்கு என்னை வந்து மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பூமாதேவி கிட்ட வேண்டின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கீழே கால வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நாங்களோட நம்ம வந்து ரெகுலராக சொல்லக்கூடிய சில ஸ்லோகாஸ். இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இனிமேல் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இந்த ஸ்லோகாஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். இப்போ இதோட சேர்த்து இன்னொரு ஒரு ஆறு ஸ்லோகாஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது வந்து டெய்லி ஹேபிட்டாகவே நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ரெகுலர் ப்ராக்டிஸில் கொண்டு வரும்போது நமக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த negative thoughts and negative vibrations, ஏன்னா நம்ம வந்து தினம் தினம் வந்து நம்மளோட மூடு வந்து ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ எல்லா நாளுமே எல்லாருமே ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பீப்புளை மீட் பண்ணுறோம், நிறைய பேரை பார்க்குறோம். ஸோ நம்ம ஃபேமிலியில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஏன்னா ப்ராப்ளம்ஸ் இல்லாத மனிதர்களே வந்து கிடையாது. ஸோ அந்த மாதிரி அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கோம். ஸோ நம்ம எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் நமக்குள்ளே வந்து அந்த ஒரு தாட்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோ அல்லது நெகட்டிவ் தாட்ஸோ நம்ம நம்மளோட அந்த positive தாட்ஸை வந்து வர விடாமல் நம்மளை வந்து தடுக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்து இருக்கக்கூடாது. அந்த டே வந்து நல்லா சுறுசுறுப்பாக, நல்லா எனர்ஜெட்டிக்காக, நல்லா பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களால் கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம அந்த ஸ்லோகாஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கார்த்தால எழுந்திருந்த உடனே நம்ம கரதர்ஷனம் வந்து பண்ணிட்டு பூமாதேவி ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹரி ஹரி ஹரி, இது நான் சொல்றது எல்லாமே நீங்கள் வந்து த்ரீ டைம்ஸ் சாண்ட் பண்ணா போகிறோம். ஹரி அப்படின்னாலே மகாவிஷ்ணு தான். ஸோ இந்த ஹரி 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 அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இது வந்து நம்ம நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள் வந்து வெளில போகும்போது சரி, அல்லது ஹஸ்பண்ட் வந்து வெளில போகிறாங்க, ஆஃபீஸ் போகிறாங்க அப்படின்னா அந்த டயத்துலையும் நம்ம வந்து சொல்லலாம். எழுந்திருந்த உடனேயும் சொல்லலாம், அண்ட் இந்த மாதிரி வெளியில போகும்போதும் சொல்லலாம். ஹரி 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 அப்படின்னு சொல்லலாம் த்ரீ டைம்ஸ். அண்ட் அடுத்ததா ஸ்வர்ணமுகி ஸ்வர்ணமுகி ஸ்வர்ணமுகி. அடுத்தது ஓம் கோமதி அம்பிகா சமேத சங்கர நாராயண சுவாமியே போற்றி, அல்லது ஓம் கோமதி அம்பிகா சமேத சங்கர நாராயண சுவாமியே நமக அப்படின்னு சொல்லலாம். போற்றினும் சொல்லலாம், நமகன்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஓம் ஜேஷ்டா தேவி சமேத உத்தாலக மகரிஷியே போற்றி, அல்லது ஓம் ஜேஷ்டா தேவி சமேத உத்தால மகரிஷியே நமக அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நற்பவி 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 பத்தி நம்ம சேனல்ல ஒரு டீடைல்டு வீடியோவே இருக்கு. அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணுங்க. ஸோ நற்பவி வந்து தினம் தினம் வந்து நீங்க சொல்லுங்க, யாரையாவது மீட் பண்ணும்போதும் சரி, ஸோ இல்லை நீங்கள் ஒரு கால் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு டே நீங்கள் கார்த்தால எழுந்திருந்தோடனே நற்பவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேயை ஸ்டார்ட் பண்ணலாம்.
அண்ட் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஓம் மணி பாத்மேகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திபெத்தியன் மந்த்ரா, ஹீலிங்காகவும் மெடிடேஷன் பண்ணும்போதும் சொல்லக்கூடிய ஒரு மந்த்ரா. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் வரக்கூடிய பதிவுகளில் வந்து பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு பார்த்த இந்த எல்லா ஸ்லோகம்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது, யாரை பற்றினது, இந்த டீடைல்ஸ் எல்லாம் நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ஸ்லோகம்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே த்ரீ த்ரீ டைம்ஸ் டெய்லி எழுந்திருந்த உடனே மார்னிங் இந்த ஸ்லோகா எல்லாமே த்ரீ த்ரீ டைம்ஸ் வந்து சாண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து எட்டு ஸ்லோகாஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த எட்டு ஸ்லோகாவும் சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒன் மினிட் தான் ஆகும். ஸோ த்ரீ த்ரீ டைம்ஸ் வந்து சொல்லிட்டு ஸோ அந்த டேயை வந்து நல்லா பாசிட்டிவாக வந்து நீங்கள் அந்த positive வைப்ஸை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஸோ ஓம் மணிபாத்மே ஹம் அப்படிங்கிற அந்த திபெத்தியன் மந்த்ரா பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ அதை வந்து காலையில் எழுந்த உடனே சொல்றதோடு மட்டும் அல்லாமல் ஸோ நீங்கள் வந்து நம்ம ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து வெளில போகிறோம். ஸோ அது வந்து இன்டர்வியூவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வேலையில் ஜாயின் பண்ணுறீங்க, அல்லது போர்டு எக்ஸாம்ஸ்க்கு வந்து அப்பியர் ஆகிறீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் நம்ம வந்து சொல்லிட்டு நம்ம வந்து அதை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து எப்பொழுதும் போல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த ஸ்லோகாஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.